Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்த வருஷத்தில் 2025-26க்கு 12 லட்சத்துக்கு மேலே தான் வரியே வரும். அதில் இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் முன்ன போனீங்கன்னா 12.75 லட்சம்னு சொல்லலாம். சேவ் பண்ணால் எனக்கு டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது, நான் தான் சேவே பண்ணலையே, நான் தான் சம்பாதிக்கிறதெல்லாம் நான் செலவு பண்ணுறேனே, எனக்கு என்ன அவங்களுக்குன்னு கொண்டு வந்தது தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுவும் ஒரு தவறு தான். சீனியர் சிட்டிசன்ஸோட நம்பர்ஸ் இன்னொரு 5 வருஷ காலத்தில் இந்தியாவோட ஜனத்தொகையில் senior citizens will become minimum 25% to 30%. ஏன்னா ஒரு 5 வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி India was a young population. அப்போ அவங்களுக்கு என்ன மாதிரியான, ஸோ இந்த புது ரெஜிம்ங்கிறது யங்ஸ்டர்ஸ்க்கு கிடையாது, ஆக்சுவலாக இந்த சீனியர் பீப்புளுக்கு தான். நான் ஓல்டுக்கு போகணுமா நியூக்கு போகணுமா, நான் இன்னைக்கு வந்து சம்பாதிச்சுட்டு இருக்கேன், எனக்கு எது பெனிஃபிஷியல் அப்படின்னு கேட்டால் இது நபர் டு நபர் வேறுபடும். யாருக்கு வந்து ஜாஸ்தி டிடக்ஷன், சேவிங் ஜாஸ்தியாக இருக்கோ அவங்களுக்கு தான் ஓல்டு ரெஜிம் அனுகூலமாக இருக்கும். நான் புதுசில் தான் இருக்க போகிறேன் அப்படின்னா தெரியப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அது வந்து டிஃபால்ட் ரெஜிம்னு பேர். அதுக்கு டிஃபால்ட்னா அதுதான் எல்லாருக்கும் உண்டு. இன்னி தேதிக்கு புது ரெஜிம் தான் எல்லாருக்கும் உண்டு. நான் பழசு ரெஜிம்க்கு போகணும் அப்படின்னா தான் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்தணும்
இப்போ இன்பிட்வீன் ஸ்விட்சிங் வந்து ப்ரியர் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும்.
கண்டிப்பாக. அதுவும் எப்போ பிஃபோர் டியூ டேட்டே கொடுக்கணும். கூகுளில் போய் சர்ச் பண்ணி கூகுள் சொல்கிறது தான் கரெக்டுன்னு நம்புறது தப்பு. ஏஐ டூல் சொல்கிறது ரைட்டாக இருக்கும் அப்படின்னு நம்புறதும் தப்பு. ஆனால் டிபார்ட்மெண்ட்டில் பேக் எண்டில் வந்து ஏஐ அனாலிசிஸ் பண்ணி சென்சிட்டிவ் கேசஸ்லாம் பிக்கப் பண்ணி அவங்க நோட்டீஸ் அனுப்பும். நீங்கள் இவ்வளோ டிடக்ஷன்ஸ் நீங்கள் கிளைம் பண்ணியிருக்கீங்க, இதுக்கு உண்டான ப்ரூஃப் கொடுங்க அப்படின்னு. ப்ரூஃபை கொடுக்க தவறினால் ஸோ ராங்கு கிளைம்னு சொல்லி டேக்ஸும் போடுவான். பெனல்ட்டி வந்து டேக்ஸுக்கு ஈக்குவலண்ட்டாக பெனல்ட்டி வரும். 300 மடங்கு, அதாவது 300% அப்படின்னு சொல்லுவாங்க அதை, 3 times of the tax. வணக்கம். வருமான வரி சட்டத்தில் 2 விதமான ஸ்லாப் ரேட்டை கடந்த ஒரு 2 வருடங்களாக இது ஒரு ரொம்ப பாப்புலராக மக்கள் மத்தியில் இருந்துட்டு வருது. எஸ்பெஷலி கோவிடுக்கு அப்புறம் இந்த புது ரெஜிம், நியூ ரெஜிம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சது. ஆரம்பிக்கும்போது நம்ம மாண்புமிகு நிதி அமைச்சர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த பழைய ஸ்லாப் ரேட் வந்து பர்மனண்ட்டாக இருக்கும், புது ஸ்லாப் ரேட் யாருக்கு வேணுமோ அவங்க ஆப்ட் பண்ணலாம். அதுக்கு ஒரு செப்பரேட்டாக ஒரு ஃபார்ம் நம்பர் இருக்குது, அதை எலக்ட்ரானிக்கலாக அப்லோடு பண்ணால் ஆப்ட் பண்ணிக்கலாம். இதுதான் முதல் முதல்ல வந்தது. இந்த புது ரெஜிமுக்கு ஒரு அட்ராக்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக புது ரெஜிமுக்கும் புது ஸ்லாப் ரேட்டுக்கும் பழைய ஸ்லாப் ரேட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த புது ஸ்லாப் ரேட் வந்து ஹையர் டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். இந்த வருஷத்தில் 2025-26க்கு 12 லட்சத்துக்கு மேலே தான் வரியே வரும். அதில் இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் முன்ன போனீங்கன்னா 12.75 லட்சம்னு சொல்லலாம். யார் யாரெல்லாம் வந்து சம்பளதாரரோ அவங்களுக்கு ஒரு எக்ஸஸாக இன்னொரு 75,000க்கு ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் வேறு கிடைக்கும். அப்போ 12.75 லட்சம் வரைக்கும் யாராவது ஒருத்தர் சம்பளம் வாங்கினா அவங்களுக்கு வரியே வராத மாதிரி தான் இந்த புது அறிவிப்பு 2025-26க்கு நமது மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. டிஃப்ரென்சஸ் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது. சிம்பிளாக ஒன்றே ஒன்று தான் சொல்லலாம். யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த வரியில் கழிவு வேண்டாமோ, நான் வந்து இன்சூரன்ஸ் பணம் போடுறேன், அதனால் எனக்கு வந்து வரி விலக்கு கொஞ்சம் வேணும், நான் வந்து ஹவுசிங் ரெண்ட் அலவன்ஸில் ஹவுஸ் ரெண்ட் கட்டுறேன், அதனால் எனக்கு வரி விலக்கு வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த புது ஸ்லாப் ரேட்டு அப்ளிகபிள் ஆகாது. நான் டிடக்ஷன் அப்படின்னு போனால் புது ஸ்லாப் ரேட்டுக்கு பெனிஃபிட் கிடையாது, பழைய ஸ்லாப் ரேட்டில் தான் அந்த டிடக்ஷன் கிடைக்கும்.
சார், இப்போ இந்த new tax regime கொண்டு வர்றதுக்கு ஒரு காரணம் இருந்திருக்கும்ல சார், பொருளாதார ரீதியாக ஒரு காரணம் இருந்திருக்கும்ல சார், அது என்னவா இருக்கும் சார்?
ஏன் இந்த புது ஸ்லாப் ரேட் வந்தது? ஒரே காரணம்தான். ரெண்டு விதமான மக்கள் இருக்காங்க. ஃபஸ்ட்டு டைம் வந்து இன்கம் ஏர்ன் பண்ணுவாங்க. அதாவது இப்போ தான் நான் வந்து ஃப்ரெஷ் ஃப்ரம் காலேஜ், அவங்க வந்து இதுக்கு போகும்போது, சேலரிக்கு போகும்போது, இது எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு போகும்போது சம்பளம் வாங்குவாங்க. சேவிங்ஸ் கல்ச்சர் வந்து நம்ம இளைய தலைமுறை அவங்கக்கிட்ட பரவலாக இல்லை. அப்போது சேவ் பண்ணால் எனக்கு டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது, நான் தான் சேவே பண்ணலையே, நான் தான் சம்பாதிக்கிறதெல்லாம் நான் செலவு பண்ணுறேனே, எனக்கு என்ன அவங்களுக்குன்னு கொண்டு வந்தது தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுவும் ஒரு தவறு தான். எஸ்பெஷலி சீனியர் சிட்டிசன்ஸ், அதாவது வாழ்க்கையில் அவங்க வந்து வீடு கட்டிட்டுப்பாங்க, எல்லா விதமான பெனிஃபிட்ஸும் அவங்க income tax இல் வந்து அவங்க அவைல் பண்ணிட்டாங்க. ஒரு வீட்டு கடனை வாங்கி அதுக்குண்டான லோன்லாம் கட்டி அதுக்குண்டான பெனிஃபிட்ஸ்லாம் அவைல் பண்ணியிருப்பாங்க. அவங்க ரிட்டையர் ஆகும்போது ஹவுசிங் லோன் இருக்காது, சேவிங்ஸ்லாம் பண்ண மாட்டாங்க. வந்த பணத்தை அப்படியே எடுத்துட்டு இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதில் வர ரிட்டர்ன்ஸில் வட்டியில் அவங்க ஜீவனம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு திரும்ப நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து வரி விலக்கு கிடைக்கும் அப்படின்னா அதில் வந்து பர்பஸ் இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க நான் நல்ல சேவ்லாம் பண்ணி வச்சுட்டேன், எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டை பெட்டராக கொடுக்கணும். அந்த ரெப்ரசன்டேஷன் தான் பல வருஷமாக கவர்மெண்ட் கிட்ட இருக்குது. இந்த சீனியர் சிட்டிசன்ஸோட நம்பர்ஸ் இன்னொரு 5 வருஷ காலத்தில் இந்தியாவோட ஜனத்தொகையில் senior citizens will become minimum 25% to 30%. 142 கோடி ஜனங்களில் வயதானவர்களோட எண்ணிக்கை ஜாஸ்தியாக கூடும். இது இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு 5 வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி India was a young population. World over பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் பாப்புலேஷன் வந்து வயதானவர்களோட பாப்புலேஷன், அவங்களோட ஆவரேஜ் ஏஜ் வந்து 48, 49, 50 கிட்ட இருக்கும். இங்கே யூஎஸ் எப்படின்னா அங்கே மோஸ்ட்லி ரெசிடென்ட் இருக்கிறவங்க தான். ஸோ அங்கே வந்து அவங்களுடைய ஏஜ் வந்து 39, 40 வரைக்கும் இருக்குது ஆவரேஜ் ஏஜ். இந்திய நாட்டின் மக்களுடைய ஆவரேஜ் ஏஜ் தான் 28, 29. அப்போது இந்தியா வந்து ஒரு யங்கஸ்ட் கண்ட்ரி அப்படின்னு சொல்லலாம், அதாவது உலக நாடுலே. ஆனால் கடந்த ஒரு 10 வருட காலத்தில் இந்த average age of an Indian வந்து இந்த லைஃப் டைம் வந்து இன்க்ரீஸ் ஆகிடுது. 70, 75 இதெல்லாம் வந்து சாதாரண ஒரு வயசாகிடுது இப்போது. ஸோ அதனால் இந்த சீனியர் சிட்டிசன்ஸோட நம்பர்ஸ் வந்து இனிமேல் ஜாஸ்தி ஆகும். அப்போ அவங்களுக்கு என்ன மாதிரியான, ஸோ இந்த புது ரெஜிம்ங்கிறது யங்ஸ்டர்ஸ்க்கு கிடையாது, ஆக்சுவலாக இந்த சீனியர் பீப்புளுக்கு தான். The respected senior citizens of our கண்ட்ரியை டார்கெட் பண்ணி தான் இந்த மெத்தடே கொண்டு வந்தாங்க நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட். அதில் யங்ஸ்டர்ஸும் அவங்க பெனிஃபிட் அடையலாம். நான் சேவ் பண்ணலை, எனக்கு சேவ் பண்ணி நான் டேக்ஸை குறைக்கணும்னு விருப்பப்படல, ஓகே நீங்களும்.
சார், இப்போ 12 lakhs வரைக்கும் ஜீரோ டேக்ஸ் சார். இப்போது நான் வந்து நிறைய முதல்ல என்ன நான் வந்து எல்ஐசி பாலிசி போட்டிருந்தேன், இஎல்எஸ்எஸ் ஸ்கீம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். ஏன்னா எனக்கு டிடக்ஷன்ஸ் வேணும்ட்டு. இப்போ நான் அதை போட்டுட்டேன். ஆனால் இந்த ஸ்கீம் வந்திருக்கு. இப்போ நான் எதை சூஸ் பண்ணுறது சார்? நியூ டேக்ஸ் சைடு போகிறதா இல்லை ஓல்ட் டேக்ஸ் சைடு போனால் எனக்கு பெனிஃபிட்டாக இருக்குமா சார்?
இந்த டைலமா சாரோட கேள்வி வந்து முக்கியமான கேள்வி. நான் ஓல்டுக்கு போகணுமா நியூக்கு போகணுமா? நான் இன்னைக்கு வந்து சம்பாரிச்சுட்டு இருக்கேன், எனக்கு எது பெனிஃபிஷியல் அப்படின்னு கேட்டால் இது நபர் டு நபர் வேறுபடும். நான் என்ன ஆக்சுவலாக வந்து சேவ் பண்ணுறேன் அதை பொறுத்து தான். ஏன்னா நான் வீட்டுக்காகவும் சில இதெல்லாம் நான் வந்து சேவ் பண்ணணும். இன்சூரன்ஸ் எடுப்பேன். நான் ஒரு வீடு கட்டுறதுக்காக இல்லை வீடு வாங்குறதுக்காக ஒரு ஃப்ளாட் வாங்கியிருக்கேன், அதுக்கு நான் ஹவுசிங் லோன் வாங்கியிருக்கேன். ஸோ செல்ஃப் ஆக்குபைடாக இருக்கேன். ஸோ அதுக்கு நான் வந்து வட்டி கட்டுறேன். ஸோ அதனோட டிடக்ஷன்ஸும் நான் க்ளைம் பண்ணணும். ஸோ எனக்கு டிடக்ஷன்ஸும் இருக்கும், சேவும் பண்ணுறேன். அப்போ நான் வந்து எனக்கு என்ன எந்த ரெஜிம் வந்து பெட்டராக இருக்கும் அப்படின்னா நான் வந்து அரித்மெட்டிக் போட்டு பார்த்தா மட்டும்தான் சொல்ல முடியும். இந்த அரித்மெட்டிக் போடும்போது ஒரு சின்ன தம்ப் ரூல், எனக்கு டிடக்ஷன்ஸ் கம்மியாக இருக்குது, எனக்கு டிடக்ஷன் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். நான் நிறைய சேவ் பண்ணுறேன் ஃப்யூச்சருக்காக, நான் ஏர்ன் பண்ணுறதுல 60% 70% வந்து சேமிக்கிறேன். அப்போ எனக்கு எது பெனிஃபிட்டு? இல்லை நான் சேமிக்கிறது கொஞ்சம் தான், டிடக்ஷன்ஸ் கம்மியாக தான் இருக்குது. இந்த கம்மி ஜாஸ்தி அதுக்கு ஏதாவது ஒரு அளவுகோல் இருக்கா, இல்லை ஒரு கோடு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு கோடு தான். அந்த கோடு தான் 8 லட்சம் ரூபாய். 8 லட்சம் ரூபாய்க்கு மேலே சேவ் பண்ணுறீங்களா? சிம்பிள், ஓல்டு ரெஜிம் தான் பெஸ்ட்டு. 8 லட்சம் ரூபாய் கீழே நீங்கள் சேவ் பண்ணுறீங்களா, இல்லை சேவே பண்ணலை, 0லேருந்து 8 லட்சம் வரைக்கும் நியூ ரெஜிம் தான் பெஸ்ட்டு. 8 லட்சத்துக்கு மேலே ஓல்டு ரெஜிம் தான் பெஸ்ட்டு.
சார், உதாரணத்துக்கு ஒரு 15 லட்ச ரூபா சம்பாதிக்கிற ஒரு நபர் வச்சுக்கோங்க சார். இப்போ அவருக்கு நியூ டேக்ஸில் போனால் பெனிஃபிட்டாக இருக்குமா, இல்லை ஓல்ட் டேக்ஸில் போனால் பெனிஃபிட்டாக இருக்குமா சார்?
15 லட்சம் ரூபா சம்பாதிக்கிறேன்னு சொல்லிட்டீங்க, எவ்வளவு சேமிக்கிறார், எவ்வளவு டிடக்ஷன்? 0 டிடக்ஷன் வச்சுக்கோங்க. 0 டிடக்ஷன்னா அப்போது நியூ ரெஜிம் தான் பெஸ்ட்டு. 15 லட்சத்தில் அவர் வந்து எப்படி 8 லட்சம் வரைக்கும் சேவ் பண்ண மாட்டார், 2 லட்சம் சேவ் பண்ணுவார், 3 லட்சம் சேவ் பண்ணுவார். நியூ ரெஜிம் தான் பெஸ்ட்டு. ஸோ அதனால் ஓல்டு ரெஜிம் அவருக்கு பெனிஃபிஷியலாக இருக்காது. யாருக்கு வந்து ஜாஸ்தி டிடக்ஷன், சேவிங் ஜாஸ்தியாக இருக்கோ அவங்களுக்கு தான் ஓல்டு ரெஜிம் அனுகூலமாக இருக்கும்.
இப்போ ஹோம் லோன் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறவங்க அந்த மாதிரி நபர்களுக்கு வந்து இந்த ஓல்டு ரெஜிம் பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்கிறீங்க.
அகைன் ஜெனரலைஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்கு டிடக்ஷன் இருக்குது, நீங்கள் வந்து ஓல்டு ரெஜிம் போங்க, கிடையாது. டிடக்ஷன் வந்து எவ்வளவு அமௌண்ட், எவ்வளவு குவாண்டம் எவ்வளோ இருக்குது, ஜாஸ்தி டிடக்ஷன் இருக்குது, 8 லட்சத்தை தாண்டி நான் வந்து சேவ் பண்ணுறேன், எனக்கு எலிஜிபிள் டிடக்ஷன்ஸ் இருக்குது. எலிஜிபிள் டிடக்ஷன்ஸ்னால் என்ன? ரெண்டு பே பண்ணுறேன் ஹெச்ஆர்ஏ வாங்கி, ஸோ அது ஒரு டிடக்ஷன். நான் வந்து ஹவுசிங் லோன் வாங்கி செல்ஃப் ஆக்குபைடாக இருக்கேன். ஸோ என்னோடய சொந்த வீட்டிலே நான் அந்த வீட்டிலே நான் இருக்கேன், அதுக்கு நான் வந்து இது இன்ட்ரெஸ்ட் கட்டுறேன். ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட்டும் டிடக்டபிள். ஸோ இந்த மாதிரியான டிடக்ஷன்ஸ் எல்லாம் வந்து சேர்த்து ஒரு 8 லட்சத்துக்கு மேலே இருந்தால் ஓல்ட் ரெஜிம் பெஸ்ட்.
சார், இப்போ நான் 2 குவார்ட்டரில் வந்து ஓல்டு ரெஜிமில் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். நான் டிடிஎஸ் டிடெக்ட் பண்ணியிருக்காங்க.
ரெண்டு ஓ சரி,
2 குவார்ட்டர் நான் வந்து ஓல்டு ரெஜிம் செலக்ட் பண்ணியிருக்கேன். நான் ஸ்விட்ச் பண்ண முடியுமா? எனக்கு இல்லைங்க, எனக்கு இப்போ ஓல்டு ரெஜிம் நான் விரும்பலை, நான் நியூ ரெஜிமுக்கு நான் ஸ்விட்ச் பண்ண முடியுமா சார்? அந்த ஃபைனான்ஷியல் இயரில் ஆப்ஷன்ஸ் இருக்கா அந்த மாதிரி?
இந்த குவார்டரை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, நீங்கள் செலக்ட் பண்ணதுங்கிறது யாருக்கு தெரியப்படுத்துனீங்க? எம்ப்ளாயருக்கு தெரியப்படுத்துனீங்கன்னா அது வந்து தெரியப்படுத்துறது இல்லை. எம்ப்ளாயருக்கு தெரியப்படுத்துறதுங்கிறது ஒரு tentative figure for arriving at அவனோட டேக்ஸ் லயபிலிட்டி, எவ்வளோ வருமான வரி அவனுக்கு வரும் அப்படின்னு தெரியறதுக்காக அவங்க தெரியப்படுத்துறீங்க. ஆக்சுவலி நீங்கள் யாருக்கு தெரியப்படுத்தணும்னா வருமான வரி துறைக்கு தான் தெரியப்படுத்தணும். அதுக்கு ஒரு தனியாக ஒரு ஃபார்ம் இருக்குது. நான் இந்த வருஷம் வந்து பழைய ரெஜிமுக்கு தான் போக போகிறேன் அப்படின்னு தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்துறது ஒரு ஃபார்ம் இருக்குது. நான் புதுசில் தான் இருக்க போகிறேன் அப்படின்னா தெரியப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அது வந்து டிஃபால்ட் ரெஜிம்னு பேர். அதுக்கு டிஃபால்ட்னா அதுதான் எல்லாருக்கும் உண்டு. இன்னி தேதிக்கு புது ரெஜிம் தான் எல்லாருக்கும் உண்டு. நான் பழசு ரெஜிம்க்கு போகணும் அப்படின்னா தான் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்தணும். அதுக்கு ஒரு ஃபார்ம் இருக்குது. எலக்ட்ரானிக் ஃபார்மில் தெரியப்படுத்துனீங்கன்னா அதுவும் டியூ டேட்டுக்குள்ளே. இப்போ இந்த வருஷம் 24-25 ஃபினான்ஷியல் இயருக்கு நீங்கள் ஜூலை 25க்குள்ளே 31 ஜூலைக்குள்ளே ரிட்டர்னை ஃபைல் பண்ணணும். அப்போ அதுக்குள்ளே நீங்கள் அந்த ஃபார்மை அப்ளை பண்ணி நான் பழைய ரெஜிமை செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்திட்டு நீங்கள் அந்த ரிட்டர்னில் அப்லோடு பண்ணலாம். நீங்கள் 31 ஜூலை தாண்டி இருந்து நீங்கள் பழைய ரெஜிம் தான் செலக்ட் பண்ணுறேன்னு நீங்கள் தெரியப்படுத்தலை, அப்போது உங்களுக்கு ஒரே ரெஜிம் தான், ஒரே ரெஜிம் தான், புது ரெஜிம் மட்டும்தான். நான் நிறைய சேவ் பண்ணிட்டேனே, பிரயோஜனம் இல்லை. எனக்கு ஓல்டு ரெஜிம் தான் பெனிஃபிஷியலாக இருக்கே, பிரயோஜனம் இல்லை. தெரியப்படுத்த வேண்டிய டைம்குள்ளே நீங்கள் தெரியப்படுத்தலைன்னா உங்களுக்கு பழைய ரெஜிமோட பெனிஃபிட்டும் கிடைக்காம போயிடும்.
இப்போ இன்பிட்வீன் ஸ்விட்சிங் வந்து ப்ரியர் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும்.
கண்டிப்பாக. அதுவும் எப்போ? பிஃபோர் டியூ டேட்டே கொடுக்கணும்.
சார், மோஸ்ட் காமன் மிஸ்டேக்ஸ் இந்த ரெஜிம் செலக்ட் பண்ணுறதுல பீப்புள் என்னென்ன பண்ணுறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்? இந்த ரெண்டு ரெஜிமில் செலக்ட் பண்ணும்போது எது காமன் மிஸ்டேக்ஸாக உங்களுக்கு தெரியுது சார்?
மிஸ்டேக் நம்பர் 1, கூகுளில் போய் சர்ச் பண்ணி கூகுள் சொல்கிறது தான் கரெக்டுன்னு நம்புறது தப்பு. ஏஐ டூல் சொல்கிறது ரைட்டாக இருக்கும் அப்படின்னு நம்புறதும் தப்பு.
ஓகே, ஸோ அந்த எம்ஜிஆரோட நம்ம தலை சிறந்த ஒரு பாடல் ஒன்று அவர் அழகாக பாடுவார். கண்ணே நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம், அறிவை நீ நம்பு உண்மை தெளிவாகும் அடையாளம் காட்டும். அறிவை நம்புங்க. அந்த பாடலோட கருத்து அதுதான். அப்போது என்னுடைய இன்கம் என்ன, டிடக்ஷன்ஸ் என்ன, சேவ் பண்ணுறது என்ன, இந்த ரெண்டு ரெஜிம்லேயும் நான் வந்து என்னுடைய கால்குலேஷன் பண்ணால் என்ன டேக்ஸ் வரும் போட்டு பாருங்க. பார்த்து கண்ணால் பார்த்துட்டு அதுக்கப்புறம் செலக்ட் பண்ணுங்கள். 4 பேர் சொல்கிறத வச்சு செலக்ட் பண்ணக்கூடாது. இது முதல் தப்பு. ரெண்டாவது, டிடக்ஷன்ஸ் நீங்கள் ஆக்சுவலாக எவ்வளோ பண்ணுறீங்க ஒரு எஸ்டிமேட் பண்ணுறதோட, ஏன்னா 31 மார்ச்சுக்குள்ளே நீங்கள் அந்த சேவிங்ஸ் எல்லாம் பண்ணிடணும், பேமெண்ட் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிடணும். நீங்கள் எதிர்பார்ப்பீங்க நான் 10 லட்சம் வரைக்கும் சேவ் பண்ணுறேன் அப்படின்ட்டு. பட் நீங்கள் ஆக்சுவலாக சேவ் பண்ணுறது 3 லட்சம் 4 லட்சம் அப்படின்னா 10 லட்சம் நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா ஓல்டு ரெஜிம் பெனிஃபிஷியல். 2 லட்சம் 3 லட்சம் சேவ் பண்ணிங்கன்னா ஓல்டு ரெஜிம் நீங்கள் எடுத்தும் பெனிஃபிஷியல் கிடையாது. ஸோ நீங்கள் நியூ ரெஜிம் போகிறதே பெட்டர். ஸோ அதனால் ஆக்சுவலாக உங்களுடைய டாக்குமெண்ட் என்ன இருக்குது, எவிடென்ஷியல் டாக்குமெண்ட்ஸ் என்ன இருக்குது, அதுங்கிறது ரொம்ப முக்கியம். மூணாவது தப்பு, income tax சட்டத்தில் வந்து நிறைய டிடக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. பொலிட்டிக்கல் பார்ட்டி கான்ட்ரிபியூட் பண்ணாலும் டிடக்ஷன் உண்டு. ஓகே, இந்த டொனேஷன் கான்ட்ரிபியூட் பண்ணாலும் டிடக்ஷன் உண்டு. இந்த மாதிரி பல டிடக்ஷன். இதே மாதிரி வீட்டில் வந்து சுகம் இல்லாமல் சில பேர் இருப்பாங்க. சில ஸ்பெசிஃபைட் டிசீஸுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் டிடக்ஷன்ஸ் எல்லாம் உண்டு, வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் செல்ஃபாக இருக்கிறவங்களுக்கும். அப்போது இந்த டிடக்ஷன்ஸ்லாம் வந்து கிடைக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த யாரோ ஒருத்தர்கிட்ட கொடுத்து நீ ரிட்டர்னை ஃபைல் பண்ணுப்பா, நீ எனக்கு எவ்வளோ வேணாலும் பெஸ்ட்டான டிடக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு பண்ணு, கம்மியாக டேக்ஸை பண்ணுன்னா அவன் இருக்கிறதெல்லாம் ஃபில்அப் பண்ணி அப்லோட் பண்ணிடுவான். அது ஃபில்அப் தானே, ஃபில்அப் பண்ணால் அது அரித்மெட்டிக் தானே கொடுக்க போகிறது. ஆனால் டிபார்ட்மெண்ட்டில் பேக் எண்டில் வந்து ஏஐ அனாலிசிஸ் பண்ணி சென்சிட்டிவ் கேசஸ் எல்லாம் பிக்கப் பண்ணி அவங்க நோட்டீஸ் அனுப்பும், நீங்கள் இவ்வளோ டிடக்ஷன்ஸ் நீங்கள் கிளைம் பண்ணியிருக்கீங்க, இதுக்கு உண்டான ப்ரூஃப் கொடுங்க அப்படின்னு. ப்ரூஃபை கொடுக்க தவறினால் ஸோ ராங்கு கிளைம்னு சொல்லி டேக்ஸும் போடுவான். பெனல்ட்டி வந்து டேக்ஸுக்கு ஈக்குவலண்ட்டாக பெனல்ட்டி வரும், 300 மடங்கு, அதாவது 300% அப்படின்னு சொல்லுவாங்க அதை, 3 times of the tax. So எனக்கு டேக்ஸே வந்து 6 லட்ச ரூபா வருதுன்னா பெனல்ட்டி வந்து 18 லட்சம் ரூபா வரைக்கும் பெனல்ட்டி போடுவாங்க. ஸோ அப்போ நான் வந்து சம்பாரித்து பிரயோஜனமே இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து மக்கள் மனசில் வச்சுக்கணும். ஸோ முதல் விஷயம், கூகுளை பார்க்காதீங்க. ரெண்டாவது விஷயம், இந்த கால்குலேஷன் நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். மூணாவது, 4 பேர்கிட்ட டேக்ஸ் ரிட்டர்னை ஃபைல் பண்ணுற கொடுத்துட்டு எதையாவது பண்ணிக்கப்பா எனக்கு ரீஃபண்ட் வந்தால் போகிறோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நிப்பாட்டாதீங்க.
எவிடன்ஸ் வச்சுன்ட்டு தான் நீங்கள் டிடக்ஷன்ஸை கிளைம் பண்ணணும். ஓகே, எவிடன்ஸை நீங்கள் அட்டாச் பண்ணுறதுக்கு ரிட்டர்னில் வந்து வசதி கிடையாது. எல்லாத்துக்கும் எல்லாரும் அட்டாச் பண்ணாங்கன்னா, ஏன்னா கிட்டத்தட்ட 8 கோடி ரிட்டர்ன் வந்து அப்லோட் ஆகுது. ஸோ ஒவ்வொரு ரிட்டர்ன்லேயும் வந்து 5-10 டாக்குமெண்ட்டை அட்டாச் பண்ணாங்கன்னா எவ்வளவு ஸ்பேஸ் தேவை இருக்கும்? அவசியம் இல்லை. ஆனால் கேட்கும்போது நீங்கள் வந்து எவிடன்ஸ் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்குள்ள இருக்கீங்க. அதனால் எல்லாருக்கும் கேட்பாங்கிறதும் அர்த்தம் இல்லை. ஆனால் உண்மையாக நடந்துக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு தடவை வந்து income tax டிபார்ட்மெண்ட்டில் கண் பார்வையில் நீங்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் தப்பு அப்படின்னா டேக் ஆகிடும். இவர் வந்து சென்சிட்டிவான பர்சனு, இவர் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் வந்து மொத்தத்தை நம்பக்கூடாது அப்படிங்கிறது டேக் ஆகிடும். ஸோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். நாலாவது, கால்குலேட் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து டிசிஷன் எடுக்கணும். இது இல்லாமல் ஓல்டு அவர் சொல்கிறாரு, நியூ இவர் சொல்கிறாருன்னு எடுக்க முடியாது.
சார், Business People க்கு எது பெனிஃபிட்ஸாக இருக்கும் சார்?
Business People க்கும் TAX calculation பொறுத்த வரைக்கும் ஓல்டு நியூ ரெண்டும் ஒன்று தான். நான் வந்து சம்பளதாரர் ஒரு பிஸ்னஸ்னால. ஆனால் Business People க்கு ஒரே ஒரு அடிஷ்னலாக ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த வருஷம் நான் வந்து ஓல்டை சூஸ் பண்ணுறேன், சூஸ் பண்ணிவிட்டு அடுத்த வருஷமும் நான் ஓல்டுலேயே இருக்கலாம், அதுக்கு அடுத்த வருஷம் ஓல்டில் இருக்கலாம். இல்லை இல்லை எனக்கு நியூ தான் பெனிஃபிஷியலாக இருக்குது, ஏன்னா நான் வந்து சேவிங்ஸ் பண்ணல, டிடக்ஷன் பண்ணலன்னா நீங்கள் நியூக்கு மாறிக்கலாம். ஒரு தடவை Business People வந்து ஓல்டு ரெஜிமை சூஸ் பண்ணி, அதாவது ஆப்ட் பண்ணி இன்னொரு தடவை அதுலேருந்து வெளியில் வந்துடலாம். ஒரு தடவை ஆப்ட் பண்ணி ஒரு தடவை ஆப்ட் அவுட் பண்ணலாம். ஆனால் நான் பிஸ்னஸ்லேயே இல்லை, எனக்கு வந்து கேபிட்டல் கெயின்ஸ் இன்கம் தான் இருக்குது இந்த ஷேர்லேருந்து, இல்லை எனக்கு வந்து வீட்டு வாடகை வருமானம் தான் இருக்குது, இல்லை நான் சம்பளம் தான் நான் வாங்குறேன் அப்படின்னா இந்த வருஷம் நியூ ரெஜிம் இருக்கலாம், அடுத்த வருஷம் ஓல்டு ரெஜிம் ஆப்ட் பண்ணலாம், அதுக்கு அடுத்த வருஷம் திரும்ப நியூ ரெஜிம் வந்துடலாம், அதுக்கு அடுத்த வருஷம் திரும்ப நான் old regime போகலாம், மாறி மாறி போகலாம். பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஒரே ஒரு தடவை மட்டும்தான் ட்ராக் மாறி திரும்ப பழைய ட்ராக் வர முடியும். ஒன்று ட்ராக் மாறினீங்கன்னா அதே ட்ராக்ல போகணும், இல்லை ட்ராக் மாறிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ட்ராக் மாற முடியும்.
சார், சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு இப்போ எனக்கு எஃப்டி இன்கமும் வருது, ரெண்டல் ப்ராப்பர்ட்டி இன்கம் சில பேருக்கு வரும்ல சார், அது அந்த மாதிரி வந்து பென்ஷன்ஸ் வருது. அவங்களுக்கு வந்து ஒரு சில பேர் மெடிக்ளைம் போட்டிருப்பாங்க, ஒரு 65 இயர்ஸ்க்கு மேலே மெடிக்ளைம் போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எது சார் பெனிஃபிட்டாக இருக்கும்? மினிமல் டிடெக்ஷன்ஸ் தான் அவங்களுக்கு மெடிக்ளைமில் பண்ண முடியும். ஆனால்
நீங்களே வந்து மினிமல் டிடக்ஷன்னு சொல்லிட்டீங்க. மினிமல் டிடக்ஷன்னா 8 லட்சத்துக்கு கீழே இருக்கும். 8 லட்சத்துக்கு கீழே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு நியூ ரெஜிம் தான் பெஸ்ட்டு. ஸோ டிடக்ஷனை பொறுத்து தான், அதனால தான் லக்ஷ்மண் ரேகா, அந்த லக்ஷ்மண் ரேகா பொறுத்து தான். இதில் நீங்கள் கேட்குற கேள்வியில் ஒருத்தர் எனக்கு நாராயணசாமின்னு ஒரு நண்பர், அவர் எனக்கு இது சொல்கிறார். ஒருத்தர் ஓடி வரார், வந்து வக்கீல் சார் என்னை காப்பாற்றுங்க அப்படின்றார். ஸோ அது என்ன அது அப்படின்னு கேட்குறார். அப்புறம் நான் சொல்கிறார், இல்லை இல்லை என் பொண்டாட்டி வந்து என் பொண்டாட்டிக்கிட்ட என்னை காப்பாற்றுங்க அப்படின்ட்டு. என்ன ஆச்சு அப்படின்னா, இல்லை என் பொண்டாட்டி வந்து ஒரு புஸ்தகம் வாங்கினா 30 நாளில் வந்து கராத்தே கற்றுக்கிறது எப்படின்ட்டு, ஸோ என் உடம்ப ரணகலம் ஆக்கிட்டா. அப்புறம் என்ன ஆச்சு, அதுக்கப்புறம் 30 நாள் இன்னொரு புக்கு ஒன்று வாங்கினா 30 நாளில் எப்படி வந்து வர்மக்கலை கற்றுக்கிறதுன்ட்டு, ஸோ உடம்பெல்லாம் வீங்கியே போச்சு அப்படின்ட்டு.
அதுக்கப்புறம் இப்போ என்ன ஆச்சு, ஐயையோ இப்போ வாங்கின புஸ்தகத்தை நான் பார்த்தேன்னா எனக்கு வந்து ரொம்ப பீதியே கிளம்பிருது, வக்கீல் சார் நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என் நண்பர் நாராயணசாமி சொல்கிறார். ஸோ அப்படி என்ன புக்குப்பா வாங்கினேன்னு அவர் வக்கீல் கேட்குறார். அப்போது சொல்கிறாரு, அது வந்து 30 நாளில் 30 வகையான உப்புமா சமைப்பது எப்படின்னு வாங்கியிருக்கா, அதனால தான் நான் ஓடி வரேன், நீங்கள் தான் என்னை காப்பாற்றுங்க அப்படின்ட்டு. சரி வக்கீல் என்ன பண்ண முடியும் அதுக்கு? அதே மாதிரி தான் 30 நாளில் நான் வந்து டேக்ஸ் எக்ஸ்பர்ட் ஆனேன் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து நெட்டில் வந்து கூகுளில் வந்து பல விஷயங்கள் போடுவாங்க. அதனால் ஒரு வரி ஆலோசகர்கிட்ட, ஒரு டேக்ஸ் கன்சல்டன்ட் கிட்ட, ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் கிட்ட, ஒரு பட்டய கணக்காளர்கிட்ட இந்த கால்குலேஷன்லாம் கரெக்டாக அப்படின்னு சொல்லி வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வந்து ஓல்டாக நியூவாங்கிறது டிசிஷன் எடுக்க போகிறது வந்து அசஸ்சி தான். ஆனால் அந்த ஓல்டில் நான் கால்குலேட் பண்ண டேக்ஸு கரெக்டாக, இந்த நியூ ரெஜிமில் கால்குலேட் பண்ண டேக்ஸு கரெக்டாக அப்படிங்கிறது வெரிஃபை பண்ணிக்கோங்க. இன்னொன்று, income tax வெப்சைட்டே ஒன்று இருக்குது. income tax வெப்சைட்டுக்கு போனீங்கனாலே அசஸ்மெண்ட் இயரை செலக்ட் பண்ணிங்கன்னா அதிலே வந்து நீங்கள் இன்கம் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா நியூ ரெஜிமும் ஓல்டு ரெஜிம்லேயும் பேரலாக வந்து டேக்ஸை கொடுத்துரும். ஸோ நீங்கள் ஒரு பட்டய கணக்காளரோ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டோ டேக்ஸ் கன்சல்டன்ட் கிட்டேயோ போயிட்டும் கேட்கலாம். income tax சைட்டு இது government site, so private site கிடையாது. அங்கேயும் ஒரு கால்குலேஷன் பண்ணி கொடுப்பாங்க. இது ரெண்டுத்தை பேஸ் பண்ணி
அதிலே நம்மளுக்கு எது பெனிஃபிட் நம்மளே அதில் பார்த்துக்கலாம். நம்ம எவ்வளோ டேக்ஸ் பேயபிள்னு அதில் தெரியுன்றீங்க.
பார்த்துக்கலாம். எக்ஸாக்ட்லி. அந்த சைட்டு ரொம்ப முக்கியமான சைட்டு. அந்த சைட்டோட பேர் வந்து incometaxindia.gov.in. அதில் போனீங்கனாலே old regime versus new regime அப்படின்னு ஒரு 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 பேஜ் இருக்கும். அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம்.
சரி, இறுதியாக லாங் டேர்ம் ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணுறவங்களும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஃப்யூச்சரில் நான் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எது சார் பெஸ்ட்டாக இருக்கும்?
Very good. So நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், இல்லை ஒரு கார்பஸை சேர்க்குறேன் அப்படின்னா நான் வந்து I am an investor. Point number 2, investment பண்ணால் எனக்கு ஏதாவது டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் கிடைக்குமா அப்படிங்கிறது முக்கியமான கேள்வி. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து என்னோட அடுத்த 10 வருஷம் கழித்து எனக்கு தேவை இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஈக்விட்டியில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுறேன், ஈக்விட்டி ஷேர்ஸில். நான் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுறேன், இல்லை பாண்ட்ஸில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுறேன். இது மூணுத்துலையும் இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு வந்து டேக்ஸ் பெனிஃபிட் கிடைக்காது, அப்போ டிடக்ஷன்ஸ் கிடைக்காது, அப்போ நான் ஏர்ன் பண்ணுற இன்கமுக்கு மொத்தமாகவே வரி கட்டணும். ஸோ அந்த எந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டில் நான் போடுறேன்? இப்போ நான் ஒரு டேக்ஸ் சேவிங் பாண்டில் போடுவேன்.
டேக்ஸ் சேவிங் பாண்டில் போட்டால் அது எனக்கு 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 டேக்ஸ் சேவ் பண்ணும். ஸோ அப்போது அது எனக்கு என்னோடய வெல்த்தை வந்து மேக்ஸிமைஸ் செய்யும். ஸோ எங்கே நீங்கள் உங்கள் பணத்தை போடுறீங்க, எது வந்து உங்களுக்கு மல்டிப்ளை பண்ணும்? இதில் ரெண்டு விஷயம் இருக்கும். எது டேக்ஸ் சேவிங் ஸ்கீமோ அதனுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து மினிமலாக தான் இருக்கும். எதில் ரிஸ்க்கு ஜாஸ்தியோ ரிட்டர்ன் ஜாஸ்தியாக இருக்கும். ரிஸ்க்கு ஜாஸ்தியாக இருக்கிற இடத்துல ரிட்டர்ன்ஸும் ஜாஸ்தியாக இருக்கும், வரியும் ஜாஸ்தியாக கட்டணும், உங்கள் வெல்த்தும் மல்டிப்ளை ஆகும் குவிக்காக. எந்த இடத்துல டேக்ஸ் சேவிங் இருக்கோ க்ரோத்து வந்து லீனியராக தான் இருக்கும். க்ரோ ஆகாதுன்னு இல்லை, லீனியராக க்ரோ ஆகும். இதுவும் க்ரோ ஆகும், ஆனால் இது சட் சட் சட்னு மேலே போகும், இதுவும் க்ரோ ஆகும். ஸோ இது ரிஸ்க்குக்கும் ரிட்டர்னுக்கும் இருக்கிற ஒரு, அதனால் எப்போவுமே வந்து மக்கள் ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும், எஸ்எல்ஆராக ஞாபகம் வச்சுக்கணும். எஸ்எல்ஆர் எது first? Safety first, liquidity second, return தான் தேர்ட் வச்சுக்கணும். ஸோ அதை வச்சு அந்த ஒரு ஆங்கிளில் மக்கள் வந்து அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து அணுகினாங்க. அந்த அந்த அனுகூலங்கிற அந்த எப்படி அவங்க வந்து அதை அணுகுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப முக்கியம்.
சார் ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்கள் எங்களுக்கு டேக்ஸை பற்றியும் ஓல்டு டேக்ஸ் நியூ டேக்ஸ் பற்றி நிறைய விஷயம் சொன்னீங்க. மிக்க நன்றி சார். Thank you.
நன்றி.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.